வணக்கம். இது இளைஞராற்றுப்படை, பாரதியின் புதிய ஆத்திசூடி. இதை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய தினம் பார்க்க போவது என்ன? கோல் கை கொண்டு வாழ். கோல் கை கொண்டு வாழ். சில பாரதியுடைய புதிய ஆத்திசூடி நமக்கு அவ்வளவா புரியாத இருக்கிறது. அச்சம் தவிர ஆண்மை தவிர எல்லாம் பேசும்போது தெரிந்த மாதிரி கோல் கை கொண்டு வாழ் புரியுறது. நான் சொன்னது போல எளிய தமிழ், கோல்னா தெரியும், கை கொண்டு வாழ்னா அதுவும் புரிகிறது. ஆனால் இதை எதுக்காக பாரதி சொல்கிறான், என்ன அவசியம் என்று கேட்டால், இளைஞராற்றுப்படை என்ற புதிய ஆத்திசூடி இந்த ஆங்கிலத்தை டெய்லர் மேட் என்று சொல்வார்கள். அதாவது நமக்கு உனக்கு தேவையா உனக்கு தேவைப்படுற மாதிரி உன் உடம்புக்கு தகுந்த மாதிரி சட்டையை தைச்சு கொடுக்குறேம்மா. அதை போல நீதி நெறி இளைஞர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சுட்டிக்காட்ட ஒரு ஆற்றுப்படை போலே பாரதி எழுதுகிறான் இல்லையா? அதுதான் அந்த புதிய ஆத்திசூடிய பின்னணி, பேக்ரவுண்டு அதுதான் நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ அந்த காலத்தில் ஏன் இதை சொன்னான் என்று பார்க்க வேண்டும். இப்போ எல்லாம் கையில் கோல் கொண்டு இருக்கிறாளா? கையில கோல் வைத்து கொண்டு இருக்க வேண்டுமா? என்ன விதத்திலே பாரதி இதை பேசுகிறான் என்றால், பாரதி சொன்னக்கூடிய இந்த வரிகளுக்கு பின்னாலே சில அடையாளங்கள், சில குறியீடுகள், சில கருத்துக்கள் இருக்கும். அதை நம்ம கவனமாக பார்க்கணும். இப்போ கோல் கை கொண்டு வாழ் அப்படிங்கிறதுனா என்ன அர்த்தம்னா, அவன் வாழ்ந்த காலத்திலே அதிகாரத்திலே உள்ளவர்கள் கையிலே கோல் வைத்துக் கொண்டிருந்தார்கள், குதிரையிலே வந்தார்கள், அந்த கோலை நீட்டி மற்றவரிடம் அடிமையிடம் பேசினார்கள். அப்போ முதல் பாயிண்ட் நீங்க என்ன நினைக்கணும்னா, தன் கையிலே கோல் கொண்டு பாரதி நிற்க வேண்டும் என்று சொன்ன பொருள், நீ சுதந்திரமானவன், நீ அடிமை இல்லை என்பதை குறிப்பதற்காக கையிலே கோல் வைத்திருக்கிறான் என்று கொள்ள வேண்டும். புரியுது இல்லையா? அதாவது தென்னாப்பிரிக்காவில் வந்து காந்தி அவர்கள் ஒரு ஒரு தமிழனுடைய ஒரு கேஸ் தான் முதல்ல எடுத்தினார் வக்கீலாக இருக்கும்போது. அவன் ஒன்றும் பண்ணல, தப்பு ஒன்றும் பண்ணல. தென்னாப்பிரிக்காவில் அந்த அடக்குமுறை எப்படி ஆரம்பிச்சதுன்னா, ஒரு இங்கே தென்னாட்டிலிருந்து நம்ம நாட்டிலேருந்து சேர்ந்த ஒரு தமிழ் இளைஞன் ஒரு வயலில் வேலை பண்ணுறான். அவன் தலையில நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தலையில தலப்பா கட்டிட்டு அவன் வயலில் வேலை பண்ணி கொண்டிருக்கான். அதை பார்த்து வரக்கூடிய அந்த வெள்ளையன் என்ன நினைக்கிறான், இது எனக்கு அவமரியாதை என்று சொல்லி அவனை எட்டி உதைத்து அடித்து அவனுடைய பல்லை உடைக்கிறான். அதுதான் முதல் கேஸ், காந்திஜிக்கு கிடைச்ச முதல் கேஸ் அதுதான். அங்கே அதுதான் எடுக்கிறார். அப்போ த்ரூ அவுட் the world, உலகமெங்கும் இயற்கையாக பார்க்கக்கூடிய என்ன என்றால் ஆண்டான் அடிமை. அப்போ சாதாரணமான ஒரு இயல்பான நிலை உங்களுக்கு இல்லாமல் உங்களை அடைத்து வைக்கக்கூடிய நிலை தான் அடிமை நிலை. அப்போ கோல் கை கொண்டு வாழ் என்று சொன்னால் இமீடியட் பொருள் நான் என்ன சொல்லணும் சார், இதுக்கு என்ன பொருள் யாராவது கேட்டால் சொல்றது அப்படின்னா, சுதந்திரமாக வாழ். அப்படி சுதந்திரமாக வாழ்வதனுடைய அடையாளம் இந்த கையில் இருக்கக்கூடிய கோல். அது மட்டுமல்ல, இந்த கோல் அதிகாரத்துக்கும் அடையாளமானது.
இப்போ இது ரெண்டு வார்த்தை ரெண்டு பார்க்கணும். கையிலே கோல் இருப்பது அதிகாரத்தின் அடையாளம். அந்த அதிகாரத்துக்கு நாம் அடங்கிவிடவில்லை, அடிமையாக இல்லை என்ற காரணத்தினாலே கையிலே கோல் வைத்திருக்கிறேன்னு சொல்றான். அப்ப என்ன பொருள்? அந்த அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது. அந்த பொருள் தானே பாருங்க நீங்க. இப்போ கோல் கை கொண்டு வா என்று சொன்னால் அதன் பொருள் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று. இது எப்படி அது பூராவும் அப்படித்தானே பொருள் என்று சொன்னால், சில வாழ்க்கை பாரதி சில நேரம் பாரதியினுடைய வாழ்க்கை சரித்திரத்திலிருந்து சில விஷயத்தை பார்க்கலாம். பாரதி வந்து காரைக்குடி செல்கிறார். இந்து மதாபிமான சங்கம் அங்கே இருக்கிறது. அந்த இந்து மதாபிமான சங்கத்தை பற்றி பாரதி ஒரு அருமையான பாடல் எழுதியிருக்கிறார். இந்து மதத்தை எப்படியெல்லாம் காப்பாற்றுகிறார்கள், எப்படியெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று இந்து மத பெருமையை பற்றி பாரதி எழுதிய ஒரு அருமையான பாடல் அது. அங்கே போகும்போது அதில் சில புகைப்படங்கள் எல்லாம் எடுத்திருக்கிறார்கள். பாரதி வந்து ரா பத்மநாபன் போன்றவர்கள் பதிப்பித்த சித்திர பாரதி போன்ற நூல்களிலே பாரதியுடைய பல புகைப்படங்கள் இருக்கின்றன. பண்மையிலே கூட பாரதியுடைய சில புகைப்படங்கள், அரிதான புகைப்படங்கள்லாம் மறுபடியும் பதிப்பித்திருக்கிறார்கள். அது பார்க்கலாம். அது பழைய பிளாக் அண்ட் ஒயிட் இருந்தாலும் அதை பார்த்தாலே ஒரு பெரிய உணர்ச்சி வரும். அப்படி பார்க்கும்போது பாரதி அந்த அதுதான் அந்த அந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூட தான் காரைக்குடியில் தான் பாரதி கையிலே கோல் வைத்து கொண்டு அமர்ந்திருப்பான். அந்த நிகழ்ச்சி என்னன்னா, அதை பற்றி அன்று கூட இருந்தவர்கள் எழுதுகிறார்கள். பாரதி கையிலே கோல் வைத்து கொண்டிருக்கும் போது அந்த புகைப்படக்காரர் வந்து அந்த கோலை கொஞ்சம் மாற்றி அப்படி வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை தொட்டு கையை நகர்த்த வேண்டும் பார்த்தபோது பாரதி சொன்னாராம், நான் இப்படி தான் வைத்துக் கொண்டிருப்பேன், நீ பாட்டு போட்டோ என்றார். அதாவது கையில் இருக்கக்கூடிய அந்த கோலை புகைப்பட கலைஞர் கொஞ்சம் நகர்த்தி வையுங்கள் சொன்னால் கூட பாரதி ஒத்துக்கொள்ளவில்லை. அந்த அளவு அந்த கோலை வைத்துக்கொண்டு நெஞ்சு நிமிர்ந்து அவர் நடந்து கொண்டிருந்தார். திருவல்லிக்கேணியிலே அவர் அந்த இந்த சட்டை, அதுக்கு மேலே இந்த அல்பாகா கோட் என்று சொல்லக்கூடியது, முண்டாசு, அந்த வால்விட்ட தலைப்பாகை, முறுக்கிய மீசை, இதுக்கெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் கையில் ஒரு கோல் இருக்கணுமா இல்லையா? ஆகவே கோல் கை கொண்டு வாழ் என்பது பாரதியினுடைய அவருடைய உடை உடை நடை பாவனைன்னு சொல்வார்களே, அதிலேயே இருந்தது. அது மட்டுமல்ல, பாரதி சுதந்திரத்தை பற்றி என்ன எழுதுகிறான் என்று பார்க்க வேண்டும். சுதந்திரம் எவ்வளவு பெரிய விஷயம். சுதந்திரம் வந்து இதந்தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதம் திரு இரண்டும் மாறி பழிமிகுந்து இடர்பட்டாலும் பழிமிகுந்து இழிவுற்றாலும். இப்ப என்ன சொல்றான் இங்க வந்து, பதம் திரு இரண்டு மாறி, நமக்கு எல்லாம் போறது, நம்ம உடைமை சொத்துக்கள் எல்லாத்து போனாலும் கூட சுதந்திரத்தை போல இனியது ஒன்று உள்ளதோ? கண்ணை விற்று சித்திரம் வாங்குவார்களோ, அதை போல வந்து எதையாவது கொடுத்து இந்த சுதந்திரத்தை விற்று விடுவீர்களா, சுதந்திரத்தை தொலைத்து விடுவீர்களா என்றெல்லாம் பாடுகிறான். விதந்தரு கோடி இன்னல் விளைந்தனை அழித்திட்டாலும், எத்தனை விதவிதமான தொல்லைகள், ஒற்றர்கள் தொல்லை, வீட்டு பின்னாடி சுத்துறான், உன்னை பத்திரிகை எழுத விடல. பாரதி இந்தியாவிலே என்ன கேட்டா, பாரதி நடத்திய இந்தியா என்ற அந்த பத்திரிகை, அந்த பத்திரிகை தான் முதல் முறையா அந்த அடக்குமுறையினுடைய அந்த அந்த சட்டம் இருக்கிறது, அந்த சட்டம் பாய்ந்த முதல் பேப்பர் வந்து இந்தியா பேப்பர்.
அந்த வெள்ளைக்காரன் பண்ண அந்த அடக்குமுறை சட்டத்தினுடைய முதல் பழி யார் மேலே விழுந்துன்னா இந்தியா மேலே தான். அப்படி பார்க்கும்போது பாரதி எவ்வளோ முன்னணியில் இருந்திருக்கான் பாருங்க. அப்போ அந்த சுதந்திரத்தை விட்டு கொடுக்க கூடாது. விதந்தரு கோடி இன்னல் விளைந்தனை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே என்று பாடுகிறான். அப்போ தன்னுடைய எண்ணத்தை, தன்னுடைய உள்ளுணர்வு எப்படி இருக்கிறது என்பதை ஆடையிலும் காட்டுகிறான். அதான் சொல்லலாம், நிமிர்ந்த வெடிப்புற பேசு நிறைய என்ன பார்க்க பார்த்துட்டே இருக்கும். ஆத்திசூடி இதை மாதிரி பல இடங்கள் வருகின்றன. சில பேர் கேட்பாங்க, சார் என்கிட்ட ஆத்திசூடி கேட்கும்போது சில இதெல்லாம் ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்கு சார், ஒரே விஷயத்தை பாரதி சொல்லுகிறார். சில விஷயம் சொல்லதான் வேணும், அதிகமாக சொல்லதான் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள், டாக்டர் வந்து மாத்திரை கொடுக்குறார், இது ஒரு நாளைக்கு ஒன்று, இந்த மாத்திரை ஒரு நாளைக்கு மூணு சாப்பிடணுங்கிறார். வித்தியாசம் இருக்குல்ல. அது மாதிரி சில விஷயம் திரும்ப திரும்ப சொல்லணும். அதை பாரதி சொல்கிறான், அதிகாரத்துக்கு அடிபணியாதே, நீ வந்து நெஞ்சை நிமிர்த்து கொண்டு செல்ல வேண்டும். அப்படி இருந்தால் தான் உனக்கு வந்து எல்லா விதமான அந்த சுதந்திரத்தினுடைய எண்ணப்போக்கெல்லாம் உன் கையிலே வரும் என்றெல்லாம் சொல்கிறார் பாரதி. அதோட இன்னொன்று வந்து, இந்த கோல் கையிலே இருக்கும்போது ஒரு ஆளுமை, ஒரு ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு தகுதி, ஒரு தலைமை இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு தகுதியை நாமே வளர்த்து கொள்வது போல இதெல்லாம் வேணும். இது வந்து பாரதி அவர் சொல்லுவார், செல்லமா ஒரு இடத்துல எழுதுறார், பாரதி வந்து ஒன்று கிழிஞ்ச கோட்டு போட்டு பின்னெல்லாம் போட்டு தான் எல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் எக்ஸாஜரேட்டாக எழுதியிருக்காங்க. பாரதி வந்து அழகாக உடை அணிவதிலே ஆர்வம் கொண்டவர். செல்லம்மா பாரதியார், செல்லம்மா பாரதி எழுதினோட யாராவது சொல்லணுமா? ஆகவே வரலாற்றிலே பார்க்கும்போது அவர்கள் தெரிந்தபடியெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் பாரதி மிக அழகாக உடை உடுத்தி நன்றாக இருக்க, நேராக நெஞ்சு நிமிர்த்தி செல்ல வேண்டும் என்று நினைப்பவன். அதில் அந்த கையிலே கோல் அந்த காலத்தில் வந்து பல பேர் வைத்திருந்தார்கள். எனக்கு தெரிஞ்சு அவருடைய சமகாலத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்தவர் பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் போன்றவர்கள், தமிழ் பேராசிரியர்கள், இவரெல்லாம் கையிலே கோல் வைத்திருப்பார்கள். அது அது அந்த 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 நாளிலே இருக்கக்கூடிய ஆடை அணி அணிகளோடு சேர்ந்து இருக்கக்கூடியது கோல். ஆகவே அந்த ஆடை அணிகளிலே ஒன்றாக கோல் இருந்தது ஒரு பக்கம் இருக்க, இன்னொன்று கோல் கை கொண்டு வாழ் என்பதிலே நான் யாருக்கும் அடிமை இல்லை என்பதை சுட்டிக்காட்ட பாரதி கையிலே கோல் வைத்துக் கொண்டிருந்தான். ஏனென்றால் அடிமைகள் கையிலே கோல் வைத்துக் கொள்ளக்கூடாது, அடிமைகள் தலையிலே தலைப்பாகை கட்டக்கூடாது, அடிமைகள் தோளிலே துண்டு போடக்கூடாது, அடிமைகள் நிமிர்ந்து நடக்கக்கூடாது, முதுகை வளைத்துத்தான் நிற்க வேண்டும், மேலாடை கூட மேலே துண்டு போட்டுக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்த நேரத்திலே பாரதி அந்த அடக்குமுறைக்கு இந்த வெளி, அதாவது புறத்தோற்றத்திலிருந்து இந்த அடக்குமுறை, செருப்பு போட்டுக்கொள்ளக்கூடாது, இது எல்லாத்தையுமே தாண்டி பாரதி என்ன செய்கிறான், இந்த அடக்குமுறைக்கு புறத்தோற்றத்திலேயே ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறான்.
போன முறை பார்த்தோம் இல்லையா, கொடுமையை எதிர்த்து நெல் என்று. அது மாதிரி இதுவும் ஒரு கொடுமைதான். இந்த மாதிரி ஒரு அடக்குமுறை ஒரு கொடுமைதான். ஆகவே அதை எதிர்த்து நிற்கக்கூடிய பாரதி கையிலே கோல் வைத்து வாழ வேண்டும் என்று சொல்கிறான். அப்ப கோல் வைத்து வாழ வேண்டும் என்பது இந்த கோல் என்பதை தாண்டி இது வெளிப்புற தோற்றம், மனதிலேயும் உள் உணர்விலேயும் அந்த எண்ணம் இருக்க வேண்டும். எந்த விதமான அதிகாரத்துக்கும் அடிபணியாமல், அடிமையாக இல்லாமல் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதை மற்றுமுறை ஒரு முறை பாரதி புதிய ஆத்திசூடியிலே வலியுறுத்துகிறான் என்று நாம் இதற்கு பொருள் கொள்ள வேண்டும். சரி, அடுத்தது அடுத்த வாரம் பார்க்கலாம். வணக்கம்.